மன ஒருமைப்பாட்டுக்கு என்ன வழி? இப்போ தியானம் எதுக்காக பண்ணுறாங்க? மன ஒருமைப்பாட்டுக்கு தான். மன ஒருமைப்பாட்டுக்காக தியானம் பண்ணுறாங்க. கண்ணா பின்னான்னு சுற்றிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிற அந்த மனசை ஒருமுகப்படுத்தணும், அதுக்கு தான் தியானம் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து இயற்கையிலே ரொம்ப அற்புதமான வழி எதுன்னா இந்த காதல் தான். அதாவது காதல்னால் என்னென்னா, இப்போ ஒரு காதலித்து ஒரு பெண்ணை ஒருத்தன் திருமணம் பண்ணிக்கிறான் அப்படின்னா அந்த பெண்ணை பற்றியே அவன் யோசிச்சுட்டே இருப்பான். பிடிச்சிருக்கும், அந்த பெண்ணை பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்து அதாவது திருமணம் பண்ணிட்டாலே ஒரு ஆண் வந்து தனது மனைவியை பற்றி யோசிப்பான், மனைவி வந்து கணவனை பற்றி யோசிப்பாங்க. திருமணம் பண்ணிட்டாலே வேறு வழி கிடையாது. அப்படி இருக்கும்போது பிடித்தவர்களை திருமணம் செய்து கொண்டால் பிடிச்சவங்களை பற்றி யோசிப்பாங்க. அந்த மன ஒருமைப்பாடு அப்படின்னு யோசிக்கிறதே அழகாக இருக்கும். யோசிக்கிறதே அப்படி ஒரு கணவனுக்கு வந்து மனைவியை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்போ அவளை பற்றி யோசிக்கிறதே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த யோசனையே அவனுக்கு பிடிச்சிருக்கும், அந்த மனசே பிடிச்சிருக்கும். இப்போ வந்து மனசு ஃபுல்லாக ஆசைகளும் விருப்பங்களும் தான் இருக்கும். அப்போ மன ஒருமைப்பாடுங்கிறது ஒரு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு எவ்வளோ இனிமையானதாக மாறுது பாருங்கள். அதுவே பார்த்தா பிடிக்காதவங்களை திருமணம் பண்ணிட்டா ஒரு மனைவிக்கு கணவனை சுத்தமாக பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கல்யாணம் பண்ணியாச்சு, பெற்றோர்களின் நிர்பந்தத்தின் பேரால் அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பிடிக்காத அந்த கணவனின் நினப்பு அந்த மனைவிக்கு வந்துக்கிட்டே இருக்குமா? அப்போ மனசு ஃபுல்லாக வெறுப்பு தான் இருக்கும். வெறுப்பு தான். வெறுப்பை நோக்கியே அந்த மனசு ஒருமுகப்பட்டு நிற்கும். அந்த மன ஒருமைப்பாடு அந்த பெண்கிட்ட இருக்கும். ஆனால் அந்த மன ஒருமைப்பாட்டில் வெறுப்பு தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து பிடிச்சவங்கள திருமணம் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கணவன், ஒரு ஆண் வந்து ஒரு கணவன் வந்து தனது மனைவி அவனுக்கு பிடிச்சி போயிருக்கா அப்படின்னா அந்த மனைவியை பற்றி அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். மனைவியோட நினப்பு அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அது காதலித்த மனைவிகளுக்கு தான் அதிகமாக வரும். காதல் பண்ணி, அதாவது அந்த மாதிரி நினப்பு அதிகமாக வருதா, வந்துக்கிட்டே இருக்குதா, எப்போ பார்த்தாலும் மனைவியை பற்றியே நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா, அந்த மாதிரி காதல், அந்த மாதிரி ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும். இப்போ அந்த மாதிரி எனக்கு நினப்பே வரல, ஒரு பெண்ணை நான் பேசினேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், எனக்கு அவள் நினப்பே வரமாட்டேங்குது அடிக்கடி அப்படின்னா அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணால் கூட அந்த நினப்பு அந்த அளவுக்கு வராது, அந்த அளவுக்கு வராது. அதனால் ஒரு பெண்ணோட நினப்பு உனக்கு அடிக்கடி வருதா, உனக்கு பிடிச்சிருக்கா அந்த பெண், அவளோட நினப்பு எப்போதும் வந்துக்கிட்டே இருக்குதா, அப்போ நீ அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா உனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் நீ அந்த பெண்ணை நினச்சிக்கிட்டே இருப்ப, யோசிச்சுக்கிட்டே இருப்ப, அவளை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருப்ப. இதுதான் மன ஒருமைப்பாடு. அந்த அந்த ஒருமைப்பாடு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால் சில பெண்ணை வந்து பிடிக்காது. அப்போ அந்த பெண்ணை நீ திருமணம் பண்ணிக்கிட்டேனாக்கா நீ அந்த பெண்ணை பற்றி வெறுப்பாகவே யோசிப்ப. அந்த பெண்ணை பற்றி அது பிடிக்கலைனாலே அதிகமாக யோசனை வராது. ஆனால் திருமணம் பண்ணிக்கிட்டால் நீ அந்த பெண்ணை பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சு தான் ஆகணும். எப்போதும் யோசிக்கலைனாலும் கொஞ்சமாச்சும் யோசிச்சு தான் ஆகணும். யோசிக்கிறதுக்கே பயப்படுவேன். ஏன்னா பிடிக்காத பெண் அப்படிங்கிறனால அந்த பெண்ணை பற்றின வெறுப்பான எண்ணங்களும் வெறுப்பான சிந்தனைகளும் வெறுப்பான உணர்வுகளும் தான் வரும். அதனால் அந்த பெண்ணை பற்றி யோசிக்கிறதுக்கே நீ பயப்படுவ. உன் மனசை பார்த்தாலே உன் மனசை பற்றியே உனக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அந்த எண்ணங்கள், அவளை பற்றின உனக்கு பிடிக்காத அந்த பெண்ணை பற்றிய ஆசை, எண்ணங்கள், சிந்தனைகள்லாம் உன் மனசுக்குள்ளே தானே வருது. அப்போ உன் மனசை பார்த்தே நீ பயப்பட ஆரம்பிச்சிருவ. அதனால் உன் மனசை நீ நேசிக்கணும் அப்படின்னா மனசில் எப்போதும் உனக்கு ஒரு கவனம் இருக்கணும் அப்படின்னா உனக்கு பிடிச்ச பெண்ணை நீ திருமணம் பண்ணிக்கோ. பிடிச்ச பெண்ணா எப்படின்னா எப்போ பார்த்தாலும் அவன் நினப்பு உனக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட அந்த பெண்ணை நீ திருமணம் பண்ணிக்கிட்டேன்னா அவ உனக்கு ரொம்ப பிடிச்ச பெண்ணாக இருப்பதால் அப்போ நீ அவளை ரொம்ப எப்போவுமே விருப்பத்தோடையே நினச்சிக்கிட்டு இருப்ப, ரொம்ப ஆசையோடயே நினச்சிக்கிட்டு இருப்ப. அவளை பற்றி எப்போதுமே விருப்பத்தோடையும் ஆசையோடையும் யோசிச்சுக்கிட்டே இருப்ப. உன் மனசே உனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் மனசை கவனிக்கிறதே உனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் மன ஒருமைப்பாடுங்கிறது. மனசுக்குள்ளே நீ ரொம்ப ஆர்வமாக உன் மனசை கவனிக்கிற அது அந்த நிலை தான் மன ஒருமைப்பாடுங்கிறது. அப்போ அதை நீ பண்ணிட்டாலே போதும், உனக்கு தியானங்கிறது தேவையில்லை. தியானங்கிறது உனக்கு தேவையே இல்லை. இதுதான் வந்து அற்புதமான ஒரு இயற்கையான மன ஒருமைப்பாடு. வேறு வழியே இல்லை. உனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை நீ திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த பொண்ணை பற்றின நினப்பு உனக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அந்த பெண்ணை பற்றி தான் நீ யோசிச்சுட்டே இருப்ப. அந்த பெண்ணை பற்றி தான் எண்ணங்களும் யோசனைகளும். கண்ணை முழிச்ச உடனே தூக்கத்துலேருந்து விழிச்ச உடனே அந்த பொண்ணை பற்றின நினப்பு தான் உனக்கு வரும். அது மாதிரி ஒரு பொண்ணுக்கும் சரி, பிடிச்ச ஒரு கணவனை தேர்ந்தெடுத்துட்டாக்கா அது பிடிச்ச கணவன்னா யார்? அவனை பற்றின யோசனைகள் உனக்கு வந்துக்கிட்டே இருக்கா? அவனை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கியா? அப்போ அவன் தான் வந்து அவனை பற்றியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கியா? அவனை பற்றியே தேடிக்கிட்டே இருக்கியா? அப்போ அவன் தான் உனக்கு பிடிச்சவன். அவனே நீ திருமணம் பண்ணிக்கிட்டாக்கா எப்போ பார்த்தாலும் உன் மனசே உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உன் மனசில் அவனை பற்றின நினப்பு தான் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அவன் உன் மனசே நீ ரொம்ப ஆர்வமாக கவனிப்ப. உன் மனசை ரொம்ப விருப்பத்தோடையும் ஆர்வத்தோடையும் கவனிச்சிக்கிட்டே இருப்ப. உன் மனசை நீ பார்த்துக்கிட்டே இருப்ப. இதுதான் வந்து மன ஒருமைப்பாடுங்கிறது. இதுதான் கட்டுப்பாடு, இயற்கையான கட்டுப்பாடு. ஒன்றை நீ கட்டுப்படுத்திக்கிறதுக்கு நீ ரொம்ப போராட வேண்டிய அவசியம் இல்லை. பிடிச்சவங்கள நீ திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு உண்மையாக இருந்துட்டாலே போதும். இல்லை, பிடிச்சவங்கள திருமணம் பண்ணிட்டாலே உண்மையாக இருக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேறு வழி இல்லை, உண்மையாக தான் இருக்க முடியும். அதுவே அந்த நினப்பு அடிக்கடி வர்றதுனால அதுவே உன்னை கட்டி போட்டுரும். நீ அந்த கட்டுப்பாடாக இருக்க வேண்டும் என்கிற அந்த ஆசையை, இவங்களுக்கு நம்ம கட்டுப்பாடாக இருக்கணும், இவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், இவங்களை நமக்கு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணை நமக்கு பிடிச்சிருக்கு, இந்த பையனை நமக்கு பிடிச்சிருக்கு, இவனை பற்றின நினப்பு அடிக்கடி வந்துட்டுருக்கு, அப்போ இவன் மேலே காதல் இருக்குது, அப்போ இவனுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறதே அவ்வளோ ஆசையாக இருக்கும். உண்மையாக இருக்கணும். இது இவனுக்கு நம்ம என்ன செய்ய முடியும், இவனுடைய அன்புக்கு நம்ம என்ன செய்ய முடியும், இவளோட அன்புக்கு நம்ம என்ன பதிலாக செய்ய முடியும். அப்போ உண்மையாக இருப்பது தான், அதை விட மேலானது ஒன்றும் கிடையாது. உண்மையாக இருப்பது தான் மேலான அன்பு அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையாக உண்மையாக இருப்பீங்க. உண்மையாக இல்லாத ஒரு வாழ்க்கை அதில் ஒன்றுமே இல்லை, அது அர்த்தமில்லாதவன் அருவருப்பானதாகவும் தெரியும். அதனால் பிடித்தவர்களை திருமணம் காதலிச்சு அந்த நேரம் காதல்னால் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். பிடிச்சிருக்கா அப்படின்னா அவன் நல்லா படிச்சிருக்காரா, பார்க்குறதுக்கு நல்லா இருக்காரா, நல்லா பணம் சம்பாதிக்கிறாரா, பேக்ரவுண்ட் நல்லா இருக்கா, சொத்து பத்து இருக்கா, உடனே பிடிச்சிருக்கு. அப்படி அது வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது கிடையாது. மனசுக்குள்ளே நினப்பு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கா, அது மாதிரி அவங்களுக்கும் வருதா? பரஸ்பரம் காதலை அந்த பொண்ணுக்கும் ஆணுக்கும் மனசுக்குள்ளே ஒருத்தரை பற்றின நினப்பு ஒருத்தருக்கு வந்துக்கிட்டே இருக்கா? அப்போ அதுதான் பிடிச்சிருக்காததுக்கான அடையாளம், அதுதான் காதலுக்கான அடையாளம். இந்த காதலை கண்டுபிடிக்க தெரியணும். காதல்னால் என்னன்னு தெரியணும், என்னன்னுங்கிற அந்த விழிப்புணர்வு இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் சரியான ஆளை பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் சந்தோஷமாக வாழ முடியும். ஒரு மன ஒருமைப்பாடு என்பது கிடச்சிரும். கட்டுப்பாடு என்பது இயல்பாகவே ரொம்ப எளிதாக மாறிவிடும். ஒரு பெண்ணை மத்திய பற்றி கட்டுப்பாடு, அதாவது ஒரு பெண்ணை பற்றி மட்டுமே நீ யோசிச்சுட்டே இருக்க. கட்டுப்பாடுங்கிறது எந்த பெண்ணை பற்றி மட்டுமே யோசிக்காமல் இருக்கிறதுங்கிறது கட்டுப்பாடு கிடையாது, அது கட்டுப்பாடு இன்மை. பிரம்மச்சாரிங்கிற பேரில், துறவு வாழ்க்கைங்கிற பேரில் எந்த பெண்ணை பற்றி மட்டுமே ஒரு ஆண் வந்து துறவு வாழ்க்கை, நான் வந்து துறவி அப்படின்னு சொல்லிட்டு, நான் பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டு, நான் எந்த பெண்ணை பற்றி மட்டுமே யோசிக்க மாட்டேன், எந்த பெண்ணின் மீதும் ஆசைப்பட மாட்டேன், அது அந்த பெண்ணின் மனசு அந்த நினப்பே என் மனசில் வரக்கூடாதுங்கிறக்காக நான் ரொம்ப பயிற்சி எடுக்கிறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு பேர் கட்டுப்பாடின்மை. ஒரு பெண்ணிற்கு கட்டுப்படாமல் இருக்கின்ற ஒரு போக்கு, ஒரு வாழ்க்கை முறை, அது தப்பு. அது அடங்காமை. ஒரு பெண்ணிற்கு அடங்கணும், 10 பெண்ணுக்கு அடங்கக்கூடாது, பல பெண்களுக்கு, பார்க்குற பொண்ணுக்கெல்லாம் அடங்கக்கூடாது, பார்க்குற பெண்ணுங்களுக்கெல்லாம் கட்டுப்படக்கூடாது, பார்க்குற பெண்ணு மேலாம் வந்து அவளை அனுபவிக்கணும், அவளை ஆசை அப்படி நினைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பெண்ணுக்கு கட்டுப்படணும், அதான் கட்டுப்பாடு. நான் யாருக்குமே கட்டுப்பட மாட்டேன், எந்த பெண்ணுமே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிற அந்த துறவு வாழ்க்கை இருக்குல்ல, அது கட்டுப்பாடின்மை, அது அடக்கமின்மை, அது ஒழுக்கமின்மை. நீ யாருக்கா ஒருத்தருக்கு கட்டுப்படணும், அதுக்கு பேர் தான் கட்டுப்பாடு. ஒரு கணவன் மனைவிக்கு கட்டுப்படணும், மனைவி கணவனுக்கு கட்டுப்படணும். இப்படி ஒவ்வொருத்தரையும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை கண்காணிக்கணும். மனுஷங்களை கண்காணித்து அடக்க, அப்போ தான் மனுஷங்க அமைதியாக வாழ்வாங்க. ஒவ்வொரு பொறுப்பில் ஒவ்வொருத்தர் விட்டணும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண், நீங்கள் ரெண்டும் திருமணம் பண்ணிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க, ஒழுக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, கண்காணிச்சிக்கோங்க, மனுஷங்களை கவனிக்கணும், அவங்கள நம்பக்கூடாது. மனுஷங்க வந்து மனுஷங்க அப்போ நம்பக்கூடாது அப்படின்னா கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. ஒருத்தர் இவங்க அவங்கள பார்த்துப்பாங்க, கணவன் மனைவியை பார்த்துப்பாங்க, மனைவி கணவனை பார்த்துப்பாங்க, எந்த தப்பும் பண்ணாமல் பார்த்துப்பாங்க. இதுதான் கட்டுப்பாடு. யாராவது ஒருத்தருக்கு கட்டுப்படணும். ஒரு மனைவி கணவனுக்கு கட்டுப்படணும், கணவன் மனைவிக்கு. யாருக்குமே நான் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு ஒரு பெண்ணு துறவற வாழ்க்கையை மேற்கொள்கிறாங்கன்னா அது தப்பு, அது கட்டுப்பாடின்மை, அது அடங்காமை, அது ஒழுக்கமின்மை, அது தப்பு. யாருக்கும் நான் எந்த பெண்ணையும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன், காதல் பண்ண மாட்டேன், நான் துறவி, நான் பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்கிற ஆண்களும் சரி பெண்களும் சரி, நான் எந்த ஆணையும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன், நான் ஒரு துறவி அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன், எந்த பெண்ணுக்கும் கட்டுப்பட மாட்டேன், எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிற அந்த அது ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு மனப்பான்மையின், நான் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு மனப்போக்கின் வெளிப்பாடு. அதனால் அது ரொம்ப தப்பு. அதே மாதிரி அதுக்காக வந்து நான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன் அப்படிங்கிறதும் தப்பு. நான் எல்லாத்துக்குமே கட்டுப்படுவேன், பார்க்குற பெண்கள் மீதெல்லாம் நான் ஆசைப்படுவேன், ஏன் உன் மனைவிக்கு நான் உண்மையாக இருக்க மாட்டேன், என் கணவனுக்கு நான் உண்மையாக இருக்க மாட்டேன், எல்லா பெண்களுக்குமே நான் உண்மையாக இருப்பேன் அப்படிங்கிறதும் தப்பு. எந்த பெண்ணுக்கும் நான் உண்மையாக இருக்க மாட்டேங்கிறது துறவி வாழ்க்கை, துறவு வாழ்க்கை. எந்த ஆணுக்குமே நான் உண்மையாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு பெண்ணின் துறவு வாழ்க்கை. அல்லது நான் எல்லா பெண்களுக்கும் உண்மையாக இருப்பேன், யாருக்கும் ஒருத்தருக்கெல்லாம் நான் உண்மையாக இருக்க மாட்டேன், நான் யார்கிட்டெல்லாம் பழகுறேனோ அவங்ககிட்டலாம் நான் உண்மையாக இருப்பேன், நான் என் மனைவிக்கு மட்டும் நான் உண்மையாக இருக்க மாட்டேன், எனக்கு நிறைய பேர் தேவை, நான் உண்மையாக இருக்கிறதுக்கு நிறைய பேர் தேவை, நிறைய மனைவிகள் எனக்கு தேவை, நிறைய ஆண்கள் எனக்கு தேவை, நான் ஒரு ஆணுக்கு மட்டும் உண்மையாக இருக்க மாட்டேன், நிறைய ஆண்கள் எனக்கு உண்மையாக இருக்கிறதுக்கு தேவை அப்படின்னா அதுவும் கட்டுப்பாடின்மை தான். அப்போது துறவு வாழ்க்கையும் சரி, ஒரு விபச்சார வாழ்க்கையை கூட கட்டுப்பாடின்மை. அதாவது ஒரு மனைவிக்கு நீ கட்டுப்பட்டால் நீ சம்சாரி, இல்லைன்னா அது விபச்சாரமாக போயிடும். ஒரு மனைவிக்கு கட்டுப்படணும். அப்படி கட்டுப்பாடலையா அப்படின்னா நீ எல்லாத்துக்கும் நிறைய பொண்ணை நீ வச்சு நிறைய பொண்ணோட உனக்கு தொடர்பு இருக்குன்னா நீ வந்து அப்புறம் விபச்சாரம், அது வந்து விபச்சாரம், அபச்சாரம் அப்படிங்கிற மாதிரி விபச்சாரம். அது ஒரு பெண்ணுக்கும் சரி ஒரு ஆணுக்கும் சரி. அதனால் துறவு வாழ்க்கையும் தப்பு. அதே மாதிரி பல பெண்களுக்கு உண்மையாக இருக்கிறது, பல ஆண்களுக்கு ஒருத்தருக்கு நான் உண்மையாக இருக்க மாட்டேன், நான் எனக்கு 5-6 பேரோட தொடர்பு இருக்குது, அவங்க எல்லாத்துக்குமே நான் உண்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு துறவி வாழ்க்கை இருக்குல்ல, அதுவும் இப்போ ரெண்டும் ஒன்று தான். நான் யாருக்குமே கட்டுப்பட மாட்டேன், ரெண்டுமே அடங்காமை தான், ரெண்டுமே கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை தான். அதனால் ஒருத்தருக்கு கட்டுப்படணும், அதுதான் கட்டுப்பாடு. ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கணும், அதுதான் கட்டுப்பாடு, அதுதான் உண்மை, அதுதான் நம்பிக்கை. ஒருவருக்கு நாம் நம்பிக்கையானவராக இருக்க வேண்டும். அதுதான் வந்து சரியான அணுகுமுறை. அதுதான் வந்து ரொம்ப கஷ்டம் கூட. ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் வந்து எனக்கு 5-6 பேருக்கு நான் உண்மையாக இருப்பேன், 5-6 பெண்களோடு எனக்கு தொடர்பு, அவங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன், 5-6 ஆண்களோடு எனக்கு தொடர்பு, அவங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது ரொம்ப ஈஸி. அது மாதிரி யாருக்குமே நான் உண்மையாக இருக்க மாட்டேன், எனக்கு பெண்ணே தேவையில்லை, எனக்கு ஆண்களே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு துறவு வாழ்க்கை வாழ்கிறாங்க பாருங்கள், அதுவும் ரொம்ப கஷ்டம், முடியாது, முடியாத வாழ்க்கை. அப்போ எது முடியும் அப்படின்னா, மனுஷங்களால் எது முடியும்னா ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது, ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு, அதான் திருமணம் என்பது. திருமணம்ங்கிறது இல்லைன்னா அவ்வளோதான். அந்த மனுஷ வாழ்க்கையில் கட்டுப்பாடு இல்லாமல் போய், மனித வாழ்க்கையில் ஒழுங்கு இல்லாமல் போய், குடும்பங்கிற அமைப்பு இல்லாமல் போய் அழிஞ்சு போயிடும். அதனால் உண்மையாக இருக்கிறது, நம்பிக்கையோடு இருப்பது, கட்டுப்பாடோடு இருப்பது, ஒழுக்கமாக இருப்பது, இது எல்லாமே அந்த திருமண உறவு எல்லாமே அதோட தொடர்புடையதான். அதனால் மனதுக்கு பிடித்தவரை நீங்கள் திருமணம் செஞ்சுக்கோ. மனசை வந்து பிடிச்சிடணும். பைத்தியம் பிடிச்ச மாதிரி மனசை வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண் வந்து உங்கள் மனசை பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிக்கணும், விடவே விடக்கூடாது. அந்த மாதிரி பிடிக்கணும், மனசை பிடிக்கணும். அது மாதிரி நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண் வந்து உங்கள் மனசை பிடிக்கணும். எப்போ பார்த்தாலும் அவன் மனசுலேயே தான்ப்பா இருக்கான், பிடிச்சிட்டு விடவே மாட்டேங்கிறான், அவனோட நினப்பு வந்துக்கிட்டே இருக்குது, அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், அவனை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு தோணுதா? அது வந்துட்டாலே போதும், மன ஒருமைப்பாடு வந்துடும். எப்போவும் ஒருத்தரை பற்றியே உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் திருப்பப்படுகிறது. அப்போ அந்த ஆணுக்கு அது பெருமையாக இருக்கும். பிடிச்சி பேசுகிறாங்க. அதாவது ஒரு பெண் வந்து தனது கணவனை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிற வழக்கம் இருக்கும். குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னா அது பிடிக்கல. அப்போ பிடிச்சிருந்ததுன்னா பெருமையாக சொல்லிக்கிட்டே இருப்பாள். இப்போ குறை சொல்ல மாட்டா, பெருமையாக பேசிக்கிட்டே இருப்பாள், பெருமையாக நினச்சிக்கிட்டே இருப்பாள். அது மாதிரி ஒரு ஆணுக்கு ஒரு மனைவி பற்றி பிடிச்சிருந்ததுன்னா அவளை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருப்பான், பெருமையாக நினச்சிக்கிட்டே இருப்பான். எப்போ பார்த்தாலும் அவன் நினப்பு வந்துக்கிட்டே இருக்கும். மனசை பிடிச்சிடணும். ஒரு ஆணின் மனதை அவனுடைய மனைவி பிடிச்சிடணும், விடாப்பிடியாக பிடிச்சிடணும். அங்கே வேறு யாருக்கும் இடம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆக்கிரமிச்சிடணும். அந்த அளவுக்கு அவன் நினப்பு எப்போவும் வந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து பாசம், அதுதான் அன்பு, அதுதான் காதல். காதல்னால் இதுதான் காதல். எப்போ பார்த்தாலும் நினப்பு வந்துக்கிட்டே இருக்குதா, அதை ஒரு அடையாளம். ஒரு பெண்ணிட்ட பேசுகிறீங்க, இப்போ கல்யாணம் பண்ண போகிறீங்க, ஒரு பெண்கிட்ட பேசுகிறீங்கன்னா அந்த பெண்ணை பற்றின நினப்பு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கா, எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்குதா, அவட்ட பேசுகிறீங்க, பழகுறீங்க, அவளை பற்றின நினப்பு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ அதுதான் காதல். இது காதல்னு நீங்கள் அவளுக்கும் வருது அப்படின்னா அது காதல் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். காதல்னால் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சும்மா வந்து அழகாக இருக்கிறா, படிச்சிருக்கா, பணம் இருக்குது, உடனே உடனே இவ்வளோ காதலிச்சா வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம், இந்த மாதிரி வெளிக்கணக்கு போடக்கூடாது. வெளிக்கணக்கு பணக்கணக்கெல்லாம் போடக்கூடாது. உன் மனசு அது பிடிச்சிருக்கா, கருத்து ஒற்றுமை, அது வந்து அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். அந்த மாதிரி மனசில் அடிக்கடி நினப்பு வருதா, அந்த நினப்பு வந்துக்கிட்டே இருக்கா, எப்போ பார்த்தாலும் அவங்கள பற்றியே யோசிக்கிறீங்களா, அவங்கள பற்றியே சிந்திக்கிறீங்களா, அதுதான் காதலின் அடையாளம், காதலோட அறிகுறி அதுதான். இப்போ வந்து ஒரு ஒரு நோய்க்கு ஒரு அறிகுறி இருக்குல்ல, அது மாதிரி காதலுக்குன்னு ஒரு அறிகுறி இருக்கும். அந்த அறிகுறியை பார்த்து இது காதல் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து அடிக்கடி ஏதாவது ஒரு நோய் வருது, காய்ச்சல் வருது, தும்மல் வருது, ஏதோ வருது அப்படின்னா இது வந்து ஒரு நோய்ங்க, இந்த நோய்ங்க, இந்த நோய், இது வந்து கொரோனாவோட அறிகுறி, ஸ்மெல் வர மாட்டேங்குது, அப்புறம் டேஸ்ட் இல்லை, இப்போ வந்து தும்மல் வருது, சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா, ஜுரம் வந்துருச்சு அப்படின்னா இது கொரோனா தாங்க அப்படின்னு இப்போ நிலவேம்பு கஷாயம் குடிங்கிற மாதிரி காதலுக்குன்னு ஒரு அறிகுறி, இது காதல் தான் அப்படின்னு காதலை கண்டுபிடிக்கணும். அது ஏதோ உலகத்தில் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அறிகுறி தான். அந்த நினப்பு வருதா, நீங்கள் யார் ஒரு பெண்ணோட நினப்பு ஒரு ஆணுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குதா, பிடிச்சிருக்கா, அந்த நினப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னா அப்போ அதுதான் நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த பெண்ணை பற்றியே சிந்திக்கிறீங்களா, எப்போ ரொம்ப நேரம் எப்போ பார்த்தாலும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கீங்களா, தனியாக இருக்கும்போதெல்லாம் அவளோட சிந்தனைகள் வருதா அப்படின்னா அப்போ அதுதான் காதலோட அறிகுறி அப்படின்னா. அது மாதிரி அந்த பெண்ணுக்கும் வந்துச்சுன்னா அப்போ அந்த பெண்ணும் சம்மதித்தால் அது காதலாக அது மாறும். அது மாதிரி காதலோட அறிகுறி தெரிஞ்சுக்கணும். காதல்னால் என்னன்னு தெரியாமல் தான், காதலோட நன்மையை தெரிஞ்சிக்காம தான் காதல் வந்து ஒருத்தர் கட்டுப்பாடுகளை கொடுக்கும், ஒழுக்கத்தை கொடுக்கும்.
ஏன்னா ஒரு பெண்ணை பற்றியே யோசிக்கும் போது அவன் கட்டுப்பட்டுருவான். அவளை பற்றியே யோசிப்பான், அவளை பற்றியே சிந்திப்பான், அவளுக்கு உண்மையாக இருப்பான். அந்த மாதிரி அவனுக்கு கட்டுப்பாடு, ஒரு பெண்ணிற்கு கட்டுப்பட்டு விடுவான். அது மாதிரி ஒரு பெண்ணும் ஒரு ஆணை பற்றியே யோசிக்கிறா அப்படின்னா அவனை பற்றியே யோசிக்கிறா, அவனை பற்றின நினப்புக்கு அவள் கட்டுப்படுறான். இதுதான் வந்து காதல். அப்படின்னா காதல் எவ்வளோ பெரிய கட்டுப்பாடுகளை வந்து கொடுக்குது பாருங்கள். ஒருத்தருக்கு இயற்கையான கட்டுப்பாடை கொடுக்குது. ஒழுக்கத்தை, கட்டுப்பாடு, உண்மையாக இருப்பதை, நம்பிக்கையோடு வாழ்வதை, அன்பு பாசத்தை கொடுக்கிறது, அன்பு பாசத்தை கொடுக்கிறது, மன ஒருமைப்பாட்டை கொடுக்குது. அப்படின்னா அந்த காதலோட அறிகுறி அப்புறம் அதோட நன்மைகள் தெரிஞ்சிச்சுன்னா நாம் வந்து அந்த காதலுக்கு எதிராகவே இருக்க மாட்டோம். ஏன் காதலிக்கலை அப்படின்னு பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை பார்த்து கேட்பாங்க. ஏன்பா இன்னுமாப்பா காதலிக்கலை, அவனை காதலிக்கிற ஒரு ஆள் கிடைக்கலையா, சீக்கிரம் காதலிப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த காதலை தப்பாக புரிஞ்சுக்கிறனால தான் அவ்வளோ நல்ல விஷயம் காதல், அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எதிராக நிற்கிறாங்க. அதாவது பெரியவர்கள் வந்து அவங்க மகிழ்ச்சியாக வாழலை, அதனால் நாம் வாழாத அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த இளைய தலைமுறையினர் வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோட வெளிப்பாடும் அந்த மாதிரி காதலுக்கு குறுக்க நிற்பது. அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் கண்டிப்பாக அது எப்படி தெரியலை அப்படிங்கும்போது காதல்னால் என்னன்னு அவங்களுக்கு தெரியலை, அதனால அதை பற்றி அவங்க தப்பாகவே நினச்சிட்டு இருக்காங்க. அது சரி, காதலிச்சவங்க காதலுக்கு எதிராக இருக்க மாட்டாங்க. காதல்னால் என்ன, அதனால் ஏற்படுகிற நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பாக காதலுக்கு எதிராக இருக்க மாட்டாங்க.